Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L and double X L nighty collection தான்ப்பா. எக்ஸல் நைட்டி இதுக்கு முன்னாடி டபுள் எக்ஸல் நைட்டியை வித் ஓவர்லாக்கிங் அண்ட் சைட் பாக்கெட்டோட ஃப்ராக் நைட்டி கொடுத்துருந்தோம். அகைன் ரீஸ்டாக் ஆஃப் எக்ஸல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸல்ல hot star model new stock கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்த beautiful cotton nighties. Frock nighty இரநூத்தி அறுபதுக்கும் ஹாட் ஸ்டார் நைட்டி இரநூத்தி ஐம்பதுக்கும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் ஃபோர் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஃப்ராக் நைட்டியும் சரி, ஹாட் ஸ்டாரும் சரி, மினிமம் ஃபோர் எடுக்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? மினிமம் த்ரீலேருந்தே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஃப்ராக் நைட்டுக்கு எக்ஸாக்ட் ஆஃபர் உண்டு, ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீலேருந்து ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டிப்பா. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன். டபுள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஹாட் ஸ்டார் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது மாதிரி பீட்ஸ் ஒர்க் அண்டு பாசி வச்சு மேட் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? கம்ப்ளீட்டாக அது மாதிரி பீட்ஸ் அண்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Single piece எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் நாற்பது ரூபா ஷிப்பிங் வரும். இதுவே மினிமம் த்ரீலேருந்து எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். இதில் ஃப்ளீட்ஸ் இல்லாத சுடிதார் கட் மாடல், அழகான ரவுண்டட் பீட்ஸோ with seven inches zip, U neck pattern வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் என்ன டிசைன்ங்கிறத எக்ஸாக்டாக ஓப்பன் பண்ணியே நம்ம ரிவீல் பண்ணிடுறோம், ஓகேங்களாடா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு மொத்தமான கிளாத்தாக இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ தேர்ட்டி ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. கலர்ஸ் எல்லாமே பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு, அது கண்டிப்பாக எதுவுமே ரிப்பீட் ஆகாது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான பீட்ஸ் ஒர்க்கோட சூப்பரான ஃப்ராக்கெட் வச்சு ஹாட் மாடல் போட்டிருப்போம். செம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதே இதில் ஒயலட் வித் ஸ்கை ப்ளூவில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஹாட் ஸ்டாரில் இருபது பீசஸும் ஃப்ராக் நைட்டி எக்ஸலில் முப்பது பீசஸும் டோட்டலாக ஐம்பது பீஸ் இன்னைக்கு கலெக்ஷன் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற double X L hot star model எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். சிங்கிள் பீஸ் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ஷிப்பிங், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ரொம்ப அழகான பேட்டர்னாக இருக்கும். ரொம்ப நீட்டான ஸ்ட்ரக்சரில் பியூட்டிஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம், ஓகேங்களாடா? கண்டிப்பாக உங்களுக்கு இதில் குவாலிட்டி இஷ்யூஸ் வராது. த்ரீ தேர்ட்டி ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் வரக்கூடியது. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். லுக் எல்லாமே பயங்கர ஒரு லக்ஸரி லுக்காக தான் இருக்கும், ஓகேங்களா? செம்ம சூப்பராக பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான குவாலிட்டி, டேகோடு வரக்கூடிய premium double X L hot star model. ஓகேங்களாயா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ரெட் அண்ட் நேவி ப்ளூ அல் எல்லா கலருமே கான்ட்ரஸ்டடான கலரோட தான் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களாயா? எல்லாம் எதுவுமே ரிப்பீட் ஆகாது. ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா மட்டுமே தான் எக்ஸாக்ட் கலர்ஸ் எடுக்க முடியும். ஓகேங்களாயா? என்ன தான் நம்ம கொடுத்தாலுமே ஓவர்லாக்கிங் வித் சைட் பாக்கெட்டுக்கு கொஞ்சம் வரவேற்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன்ஸ் தான் எல்லாமே. ஓகேங்களா? நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை ரிப்பீட்டட் கலர்ஸுமே இன்றைக்கி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே வெந்தய கலர்லாம் ரொம்ப ரேரான மெஹந்தி க்ரீன் கலர்ப்பா, ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பயங்கர டார்க் கலர்ஸ் தான், எதுவுமே ரிப்பீட் ஆகாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகான பட்டர்ஃப்ளைஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். செவன் இன்ச்சஸ் சிப்பு, ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வித்து சிப் வித்தவுட் சிப் ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பீட்ஸ் ஒர்க்கு தான். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ப்ளீ பீட்ஸ் ஒர்க் கூட பண்ணியிருப்போம். டபுள் டோன் கலர் நைட்டி. ஓகேங்களா? பிளாக் வித்து ஒரு செங்கல் பொடி கலர் மாதிரி. இது பார்த்திங்கன்னா எல்லோ வித்து பிளாக் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் இல்லாத மாடல் இது எல்லாமே, ஃப்ளீட்ஸ் இல்லாத மாடல். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ திக்காக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, உங்களுக்கு துணிக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. சரிங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சம்மருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நைட்டி மாற்றினாலும் கூட இது இல்லை, அவ்வளோ வெக்க, அவ்வளோ ஒரு ஹீட் இருக்குது. நிறைய தண்ணி குடிங்க. ஸ்வெட் ஆகிறது ஒரு பக்கம் நல்லதுன்னு இருந்தாலுமே நம்மளை ஹைஜீனாக பார்த்துக்கிறது அதை விட முக்கியமான விஷயம். ஸோ எந்த அளவுக்கு உங்களை ஹைஜீனாகவும் ஹைட்ரேட்டடாகவும் வச்சுக்கிட முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. கிட்ஸை மேக்ஸிமம் ரொம்ப வெயிலில் விடாதீங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் வியருமே லான்ச் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் ரெகுலரான அப்டேட்ஸ் பார்க்க முடியும். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து வீடியோவில் எந்த ஏஜ் குரூப் அதிகமாக kids nights wear night wear வந்து ஹோல்சேல் ரேட்டில் வேணும்னு கேட்டிருந்தேன். ஃபைவ் இயர்ஸ் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து டீனேஜ் ஃப ஒரு எயிட் இயர்ஸ் டு டீனேஜ் வரை போடுற மாதிரி கேட்லாக் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதை இதுக்கப்புறம் வேறு என்ன ஏஜ் குரூப் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸ்மால் கிட்ஸா இல்லை எயிட் இயர்ஸ் அபோவ் தான் வேணுமா அப்படின்றத. ஸோ அதுக்கு தக்கன தான் நம்ம லான்ச் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் கிடைக்கணும் பீசஸ் வந்து, அதுக்காக தான். ஸோ நீங்கள் சொல்கிறத ஸோ நீங்கள் எந்தெந்த கேட்டகரி வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அது மாதிரி நைட்டு வியராக வேணுமா இல்லாட்டி நைட் ஷூட் மாதிரி வேணுமா, நைட்டியாக வேணுமானும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களாடா? பாய்ஸ்க்கும் நம்ம செட்டு எடுத்துகிட்டு வரலாம். மேக்ஸிமம் செட் எடுக்கிறோம் அப்படின்னா அது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவோம் கிட்ஸ் செட்டை பொறுத்த மட்டும். ஸோ அதுக்கு தக்கன உங்களுக்கு வேணுங்கிறதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே. அது மாதிரி எக்ஸல் டபுள் எக்ஸலில் நைட் ஷூட் யாருக்கும் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பனியன் கிளாத் மெட்டீரியல் மாதிரி வேணுமா இல்லை பியோர் காட்டனில் வேணுமா அப்படின்றதும் அதுவுமே நம்ம இதுக்கப்புறம் லான்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களாடா? ஏன்னா சம்மர் வந்து இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது, பயங்கர வெயில். ஸோ அதுக்கு தக்கன நம்மளோட காட்டன் வியர் எல்லாமே லான்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு சாரீ அப்டேட்டும் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டும்தாண்டா இருக்கும், திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஸோ வந்து ரிப்பீட் ஆகாது கலர்ஸ். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களாடா? எக்ஸலில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி. ஃப்ராக் நைட்டியில் வித்தவுட் பஃப் ஸ்லீவ் சூப்பரான ஓவர்லாக்கிங் அண்டு சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சைஸ் வந்து செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். தாராளமாக சி சிப்பு வந்து சிப்பு வந்து செவன் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? அவ்வளோ ப்ரீமியமாக தான் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கலர்ஃபுல்லான nighties, premium quality, full stock இருக்குது.
இதே சாப்பிட்டுட்டா.
ப்ரீமியம் குவாலிட்டி வித்து ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். செவன் இன்ச்சஸ் ஜிப்பு தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்பு வந்து நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலுமே ஒன்றும் செய்யாது. ஜிப்பை மிஷினில் போடுறச்சே நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு போடுங்க. சரிங்களா? சிலர் வந்து ஓப்பன்லேயே விட்டுருதீங்க, ஒரு இதோட ஒரு இது சுற்றும் போது கஷ்டமாக இருக்கும் மிஷினில் போடையில். நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக சுருட்டி எப்பவும் போல் மிஷினில் வைக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா நைட்டி எதுவுமே ஆகாது, சாயம் போகாது, எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. Premium quality, first quality, first guarantee. ஓகேங்களாயா? அவ்வளோ சூப்பரான காட்டனு. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டால் எடுத்தாலுமே சரி, காய போடுறச்சே உள் பக்கமாக திருப்பி ட்ரெஸ்ஸஸை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் அப்படியே வெயிலில் போட்டுறீங்க, அப்படி போடாதீங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு நியூ லுக்கு, ஒரு புதுசாகவே தெரியணும். கலர் போகாது, பட் அந்த புது லுக்கு வேணும். எப்போவுமே நைட்டி வியர் பண்ணிடலாம் அப்படின்னா உள் பக்கமாக திரு திருப்பி காய போடுங்க. சரிங்களா? அது ஒரு சின்ன டிப்பு தான். ரொம்ப வருஷம் ஆனாலும் உங்களுக்கு நைட்டி அப்படியே புதுசாகவே இருக்கும். ஏன்னா எல்லார்ட்டையுமே நைட்டி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். பட் எப்போ எப்போ போட்டாலுமே ஒரு ஒன் இயர்லேயே அப்படியே பழசான ஒரு லுக்கு தெரியும். அதுக்கான சின்ன சின்ன டிப்பு தான் இது. இது எல்லாமே கலர்ஃபுல் நைட்டிஸ் தான். நீங்கள் வருஷ கணக்கில் யூஸ் பண்ணாலுமே இந்த கலரோட வந்து அந்த ஃபேட்னஸ் வந்து உங்களுக்கு வராது. ஏன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ டார்க்காக கொடுக்க முடியுமோ அவ்வளோ டார்க்காக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். ப்ரீமியம் குவாலிட்டி கண்டிப்பாக நம்மள்ட்ட நைட்டி வாங்கினவங்களுக்கு நம்மளோட குவாலிட்டி பற்றி தெரியும்டா. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம். அவ்வளோ கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே உங்களுக்கு காட்டனோட குவாலிட்டி என்னன்னு தெரியும். ஓகேங்களா? அவ்வளோ திக்கான கிளாத்து, அவ்வளோ ப்ரீமியமான அப்படியே பஞ்சாட்டம் கிளாத்து தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஓகேங்களா? எல்லாமே டபுள் கலர் தான்.
பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு, செம்ம ப்ரீமியம் லுக்கில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? எந்த ஒரு பீஸில் ரெண்டு கலர் இருக்குன்னா அதை கண்டிப்பாக ஃபோட்டோவில் இருக்கும், நீங்கள் அதை செக் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு reddish colour with brown colour. எல்லாமே full stock, hand stock collection தான். இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணிடுவோம். நம்ம என்றைக்குமே நம்மகிட்ட இல்லாத கலெக்ஷனுக்கு ப்ரீ புக்கிங் எடுக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் அட்வான்ஸாக பே பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அமௌண்ட்டை அட்வான்ஸாக பே பண்ணாதீங்க. இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மட்டுமே நீங்கள் பே பண்ணுங்கள். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிமிட்டடான ஸ்டாக்லேருந்தே நீங்கள் எடுத்து பண்ண ஆரம்பிக்கலாம். மினிமம் பத்து பீஸ்லேருந்தே நீங்கள் எடுத்து நம்மள்கிட்ட வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களாடா? ஹோல்சேலில் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணணும், வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஐடியா இருக்குது அப்படின்றவங்க, சரிங்களாடா? ஸோ அதுக்கு தக்கன உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன பீசஸை அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? எப்போ வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ராக் மாடலில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒரே நாளில் தேர்ட்டி பீசஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு, எந்த கலருமே ரிப்பீட் ஆகாது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஈஸியாக டேக் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி. ஒரு நைட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்க அப்படின்னா free shipping all over India எடுத்துக்கலாம். அதாவது ஃப்ரீ ஷிப்பிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் நாலு நைட்டி பை பண்ண போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு இரநூத்தம்பது ரூபா தான் கால்குலேட் பண்ணுவோம். ஆயிரம் ரூபாய்க்கு நாலு நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்காக நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களாடா? ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மினிமம் ஃபோராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது. செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் முப்பது பீஸ் இருக்குன்னா அந்த முப்பது பீஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு, எதுவுமே ரிப்பீட் ஆகாத கலர்ஸ் தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். கண்டிப்பாக இன்றைக்கி போட்ட வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் போட வேண்டிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன், என்ன சைஸில் எதிர்பார்க்குறீங்க, நைட்டியே சா நைட்டியே தவிர நீங்கள் என்னென்ன நைட்டிஸ் கேட்குறீங்க அப்படின்றத மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தக்கன நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களாடா? ப்ரீமியமான குவாலிட்டி தான், ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அப்படியே பட்டு துணியாட்டம் ஒரு பியோர் காட்டனில் வரக்கூடியது, கொஞ்சம் கூட மிக்சடு கிடையாது. ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே டபுள் டோனில் அவ்வளோ ஒரு ப்ரீமியம் பியோர் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? சுடிதார் ஃபிட் நைட்டி போட்டிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ஒரு பியூட்டிஃபுல்லான லுக் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களாயா?
ப்ரீமியம் குவாலிட்டி தான். செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட்டு தாராளமாக ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தாறு இன்ச்சஸ், அதாவது உங்களுக்கு டபுள் எக்ஸ்எலுக்குள்ள ஹைட்டு தாராளமாக கிடைக்கும். நான் வந்து நல்ல ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டர், ஆனால் பாடி வந்து கொஞ்சம் ஃபிட்டாக தான் இருப்பேன், லோ நான் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பேன்றவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். நம்மள்ட்ட ரெகுலராக நைட்டி வாங்குறவங்களுக்கே தெரியும் நம்மள்ட்ட வாங்கக்கூடிய எக்ஸ்எல்லே டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு இருக்கும் அப்படின்றது. பட் இது கரெக்ட் சைஸ் ஓகேங்களாடா. ஸோ நம்மள்ட்ட எக் மற்ற நைட்டிலேருந்து இதோட ஃபிட்டு வந்து செம்ம ப்ரீமியமாக ரொம்ப நீட்டான லுக் இருக்கும். எக்ஸ்ட்ரா தையெல்லாம் நீங்கள் போடவே வேணாம், தாராளமாக இதுலேயே உங்களுக்கு ஓவர்லாக்கும் நம்ம அடிச்சிருப்போம் சைட் பாக்கெட்டோட ஓகேங்களா. ஸோ வந்து எக்ஸ்ட்ரா தையல் கூட நீங்கள் போட வேண்டாம், அப்படியே வாங்கி வியர் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் ஓகேங்களாடா. செம்ம சூப்பரான குவாலிட்டி, எத்தனை தடவை வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு வாஷிங் இஷ்யூஸ் வராது. ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து நீட்டாக பிரிண்ட் பண்ணியிருப்போம் ஓவர்லாக்கிங் அண்டு சைட் பாக்கெட் அப்படின்றத. ஸோ நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக சொல்லி கூட கொடுக்கலாம். பேக்கெட்டுமே உங்களுக்கு ரொம்ப சின்ன பேக்கெட்டெல்லாம் எடுக்காதுடா, நல்ல ஒரு மொபைல் ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய பேக்கெட்டாக தான் இருக்கும் ஓகேங்களா. சமைச்சிட்ருக்குறோம், வெளில ப வாக்கிங் போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களோட மொபைலை நம்மளோட பேக்கெட்லேயே போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நல்ல ஒரு பெரிய பேக்கெட்டாகவே இருக்கும் ஓகேங்களாடா. ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான condition, first quality cotton material. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டுமே இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். கலர்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஓகேங்களாடா. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. டபுள் டபுள் கலரில் அவ்வளோ நீட்டான ஒரு லுக் இருக்கும். அப்படியே ஒரு நியூவான ஒவ்வொரு லான்ச்சுமே ஒவ்வொரு கலருமே அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரக்கூடியதான். அவ்வளோ ப்ரீமியமாக தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த லெமன் எல்லோலாம் இது நாள் வரை நம்ம கொடுக்காத கலர் ஓகேங்களாடா. அவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி வந்து. சாஃப்ட் காட்டனாகவும் இருக்கும். ப்ரீமியம் பியோர் காட்டனில் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாகவும் நம்மளோட காட்டன் இருக்கும் ஓகேங்களாடா. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.